Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து Thalapathy sixty nine அப்படிங்கிற விஜய் நடிக்கக்கூடிய படத்துடைய அறிவிப்பு வெளிவந்தது. அந்த படத்தை வந்து HVinoth இயக்குறாரு அப்படின்னு ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ அதுக்கு Anirudh மியூசிக் போடுறாரு அப்படிங்கிற தகவலும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்குறப்ப torch bearer of democracy arriving soon அப்படின்னு போட்டு அடுத்த வருஷம் அக்டோபர் மாதம் படம் ரிலீஸு அப்படின்னு போட்டிருக்காங்க. தேதி போடல, அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்குறப்ப இது வந்து உலகநாயகன் கமலஹாசனுக்காக சொல்லப்பட்ட கதை அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா உலகநாயகன் கமலஹாசனுடைய K H two thirty three rise to rule அப்படின்னு போட்டு அதே மாதிரி கையில வந்து அந்த இது நெருப்பு பந்தத்தோட அவர் வர்ற மாதிரியான ஒரு பேக்ரவுண்டோட ஒரு ஸ்டில் இருக்கும். H Vinoth director, written and directed by H வினோத்னு போட்டிருக்கோம். ஸோ இந்த கதை தான். ஸோ இவ ஒரு நல்ல கதையை நம்ம தவற விட்டோமோங்கிற வருத்தம் எனக்கு இருக்கு. சங்கருக்கு ஆறு வருஷம் கால் ஷீட் கொடுத்து சங்கரை வந்து இவ்வளவு தூரம் சங்கர் படத்துக்கு டிராவல் பண்ணதுக்கு நடுவுல இந்த படத்தை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு தோணுது. பட் அது என்ன காரணங்கள், அந்த கதையில ஏதாவது சில சிக்கல் இருக்கா, அந்த மாதிரி பிரச்சனையும் இருக்கு. பட் ஒரு கமல் சார் வந்து ஒரு ப்ராஜெக்டை ஒத்துக்கிறாரோ இல்லை ஒரு ப்ராஜெக்டை வந்து வேண்டான்னு சொல்றாருன்னா அதுக்கு வந்து ஒரு வேலிட் ரீசன் இருக்கும். ஏன்னா முன்னாடியாவது கமல் சார் தனியாக முடிவெடுத்தார். இப்போ வந்து மகேந்திரன் மற்றும் டிஸ்னி எல்லாம் கூட இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து டிசைன் பண்றாங்க அப்படின்னாலே அதை கமர்ஷியலா எப்படி வியாபார ரீதியா சக்சஸ் பண்ணணுங்கிற ஆங்கிள் அவங்க மைண்ட்ல இருக்கு. அப்படிதான் அவங்க பண்றாங்க. இது வந்து டிஜிட்டல்ல எப்படி போகும், சேட்டலைட்ல எப்படி போகும், தேட்ரிக்கலா எப்படி போகும், ஓவர்சீஸ்ல எப்படி போகும், இது எல்லாமே அவங்க பிளான் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்றது நல்லது ஆல்வேஸ். ஏன்னா அந்த மாதிரி பிளான் பண்ணாம நம்ம ஒரு படத்தை எடுத்துட்டு மாட்டிட்டு முழிக்கிறத விட எடுத்த உடனே பிளான் பண்ணி அப்படி பண்றது தான் ரைட்டு. ஸோ அந்த இதுல தான் போறாங்க. Thuglife அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமையும். அடுத்து அன்பறிவு மாஸ்டர்ஸ் படம் வரும். இப்ப விரைவில் உலகநாயகன் Kamalhaasan, அட்லி, சல்மான் கான் பட அறிவிப்பு வருதுன்னு சொல்றாங்க. அதுவும் வந்துட்டா கமல் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய திருவிழா தான். சகலகலா வல்லவன் உலகநாயகன் Kamalhaasan. அவர் எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதுல வந்து பெஸ்ட்டா கொடுப்பாரு. அது சினிமா துறையில இருக்கக்கூடிய அது எந்த டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டுமே, அதுல வந்து அவர் வந்து ஒரு முத்திரையை பதிப்பார். அந்த மாதிரியாக சமீபத்துல அவர் பாடிய பாடல் Meiyazhagan படத்துக்காக மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அந்த பாட்டை கேட்டு கண் கலங்காதவர்கள் யாரும் இல்லை. அவ்வளவு ஒரு எமோஷனலான, அவ்வளவு ஒரு உணர்வு பூர்வமான ஒரு பாடலாக அது அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை பொ பொறுத்தவரைய நேத்திக்கு வந்து அந்த பாடல் அந்த படத்துடைய ரிலீஸுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ப்ரமோஷன் நடந்தது. அதுல பேசக்கூடிய Karthi பேசினாரு, அதுக்கப்புறம் Sri divya பேசினாங்க. Karthi என்ன சொன்னார்னா, உலகநாயகன் கமல் சாருக்கு மிகப்பெரிய நன்றி, சிங்க குரல் அவரோடது, அவர் பாடி கொடுத்த பாடல் படத்துல வர முக்கியமான ஒரு கட்டத்துல வருது, அதுக்கு அவர் குரல் வலு சேர்த்தது கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அதாவது வேல்யூ அடிஷன் சொல்லுவாங்கல்ல, இது added the value of the ப்ராடக்ட்னு அந்த மாதிரி வேல்யூ அடிஷனாக உலகநாயகன் குரல் இருந்தது. உலகநாயகன் கமல் சார் ரொம்ப நன்றி, மீண்டும் உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேஜ்லேயே அவர் சொல்றாரு Karthi. ஸோ அதை நம்ம பார்க்க முடிந்தது. அதே மாதிரி Sri divya அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரெண்டு பாட்டு சொன்னாங்க. அது கமல் சார் பாடின பாட்டை கேட்டு ஒரு மணி நேரம் அழுதுகிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மட்டும் இல்லை, அந்த பாட்டோட ரெக்கார்டிங்ல வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் கமல் சார் பாடுறதை பார்க்க வந்துட்டாங்க. Director Premkumar, music director Govind Vasantha, இன்னும் அந்த பாடலாசிரியர் அவங்க, இந்த மாதிரி நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் வந்து அங்க குவிஞ்சிட்டாங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் பார்த்தாங்களாம். அவ்வளவு பேருமே Karthi, ஆக்டர் Karthi எல்லாமே கண் கலங்கிட்டாங்க கமல் சார் பாடுன அதை கேட்டுட்டு. ஒரு தடவை தான் கேட்டாரு பாட்டை. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வார்ம் அப் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் சிக்ஸர் தான் அப்படின்ட்டாங்க. ஒன் ஹவர் மற்றவங்கள்ட்டலாம் பேசிட்டு போனாராம், எல்லாத்தையும் அப்படியே நின்று பேசி யார் யாரெல்லாம் ஃபோட்டோ எடுக்கணுமோ ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த மாதிரி போயிருக்காரு. ஒரு டூ ஹவர்ஸ் பாடியிருக்காரு, ஒன் ஹவர் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. டோட்டலா இதுக்காக த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு உலகநாயகன். அவருக்கு அந்த நினைவு பரிசா இந்த இந்தோனேஷியாலேருந்து ஒரு ரேரா இருக்கக்கூடிய அங்கிருந்து வந்த ஒரு என்ன சொல்றது ஒரு இது சொல்லுவாங்கல்ல, அந்த பழைய விஷயங்கள்லாம் கமல் சார் கலெக்ட் பண்ணுவாருன்னு ஆன்டிக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வால் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்வாடு. சைமா அவார்ட்ஸ் அது வந்து துபாயில நடந்திருக்கு. Shruthihaasan உக்கு வந்து Airtel entertainer of the year Telugu award at SIIMA twenty twenty four. With her captivating performances and versatile talent, she has left a strong mark in Telugu cinema. Confident Group SIIMA weekend Dubai. So துபாயில நடந்திருக்கக்கூடிய அந்த சைமா அவார்டுல வந்து Shruthihaasan அவர்களுக்கு வந்து entertainer of the year, Airtel entertain entertainer of the year Telugu, தெலுங்குக்காக இந்த அவார்டு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். உலகநாயகன் Kamalhaasan பிக் பாஸ் ஷோவை வந்து ஏழு சீசனா தொகுத்து வழங்கினாரு. இந்த சீசன் அவர் நான் பண்ணல, ஒப்புக்கொண்ட படங்கள் அந்த பணிகள் காரணமாக நான் அந்த ஷோவை பண்ணல அப்படின்னு அவர் ஒதுங்கிட்டாரு. ஸோ அவர் விஜய் டிவியில வரக்கூடிய அந்த ஷோ அவர் ஒதுங்கின உடனே இப்போ வந்து விஜய் சேதுபதியை அதுக்கு ஹோஸ்டா போட்டாங்க. அப்படி போட்ட முதல் ப்ரமோ வந்தது சமீபத்தில். அதுல வந்து உலகநாயகனை அட்டாக் பண்ற மாதிரியான அந்த ப்ரமோ இருந்தது. அதாவது ஒரு ஒருத்தர் ஹோஸ்ட் வெளியில போயிட்டார் அப்படிங்கிறதுக்காக அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி மீடியா மேஷன்ஸ் இருந்தாங்க, இப்ப வந்து குளோபல் வில்லேஜ் அவங்க தான் பண்றாங்க அப்படிங்கிறதுனால ஒருவேளை அவங்க தான் இப்படி அன்ப்ரொஃபஷனலா அட்டாக் பண்றாங்களோன்னு நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே யாராவது ஒருத்தர் உலகநாயகனுக்கு அவருக்கு தீங்கு செய்தாலோ அவருக்கு தீங்கு நினைத்தாலோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அடி விழும். இது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப குக்கு வித் சோமாலி கோ குக்கு வித் கோமாளின்னு ஒரு ஷோ சீசன் ஃபைவ் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அதை மீடியா மேஷன்ஸ் தான் பண்ணாங்க. அவங்க இப்ப சன் டிவிக்கு போனதுனால அங்க ஒரு ஏதோ டாப்பு குக்கு டாப் செஃப் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஷோ போகுது. அது எனக்கு தெரியல, அது ஷோ பேர் தெரியல. அந்த ஷோ மாதிரியே இந்த சாரி இந்த ஷோலேருந்து வெளியில போனவங்க தான் அவங்க. அந்த இவர் வெங்கட் வெங்கடேஷ் பட்டு அவர் அதுல இருக்காரு. அது டாப்பு குக்கு அந்த மாதிரி ஒரு பேர் வரும். இதுல வந்து என்னன்னா சீசன் ஃபைவ் நடக்குது இப்ப குக்கு வித் கோமாளி. இதுல வந்து Manimegalai வெளியேறி இருக்காங்க, walked out of the show. அவங்களோட ஃபுல் பேட்டி பார்த்தேன் அவங்களோட யூடியூப் சேனல்ல. இந்த சீசன் முழுவதும் இன்னொரு பெண் தொகுப்பாளர் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தினார். அவர் நிகழ்ச்சியில் குக்காக இருக்க வேண்டியவர், ஆனால் அவர் அதை மறந்துவிட்டு என்னை வேலை செய்ய விடாமல் தொகுப்பாளர் பகுதிகளில் வேண்டுமென்றே அடிக்கடி குறுக்கிட்டார். இந்த சீசனில் என் உரிமைகளை கேட்பதும் கவலையை தெரிவிப்பதும் கூட ஒரு குற்றமாகிறது. ஆனால் எனக்கு சரியானது எதுவோ அதற்காக நான் எப்போதும் குரல் கொடுப்பேன். யாரை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். புகழ், பணம், தொழில் வாய்ப்புகள் அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. சுயமரியாதை விஷயத்தில் எல்லாமே இரண்டாம் பட்சம்தான். எனவே நான் குக்கு வித் கோமாளியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளேன். அதாவது priyanka வந்து ஓவரா டாமினேட் பண்றாங்க, நீங்க priyanka வை பத்தி இப்படி சொன்னது வந்து தப்பு அப்படின்னு நீங்க மன்னிப்பு கேளுங்க, சும்மா சொல்லுங்க, அவங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம்னு சொல்லுங்க, ஆஹ் உங்களுக்கு வந்து வாய்ப்பு தர்றோம், இன்னும் ரெண்டு மூணு ஷோ கூட தர்றோம்லாம் சொல்லியிருக்காங்க. இல்ல, அவங்கவுங்க அவங்க வேலையை செய்யணும், நான் இதுக்கு அடிபணிய மாட்டேன்னு சொல்லி Manimegalai இந்த குக்கு வித் கோமாளி ஷோல இருந்து பாய்காட் பண்ணி வெளியே வெளியேறி இருக்காங்க, வாக் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து விஜய் டிவிக்கு கொஞ்சம் கொஞ்சமா அடி விழுகுது அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து புரிய வர விஷயம்.